கிருபையும் சத்தியமும் ஒன்றை ஒன்று சந்திக்கும், நீதியும் சமாதானமும் ஒன்றை ஒன்று முத்தம் செய்யும். கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, உங்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். இன்றைய வேதவசன தியானத்திற்கென்று நாம் தெரிந்தெடுத்திருக்கும் வேத பாகமானது சங்கீதம் நான்கு ஏழாம் வசனம். அவர்களுக்கு தானியமும் திராட்சரசமும் பெருகியிருக்கிற காலத்தின் சந்தோஷத்தை பார்க்கிலும் அதிக சந்தோஷத்தை என் இருதயத்தில் தந்தீர். பிரியமானவர்களே, இன்றைய வேத தியானத்தின் தலைப்பு கர்த்தர் கொடுக்கிற சந்தோஷம் என்பதே. தாவீது இந்த நான்காம் சங்கீதத்தில் தன்னுடைய ஜெப வேண்டுதல்களுக்கு கர்த்தர் பதில் தர வேண்டும் என்று மிகவும் மன்றாடுகிறார். தேவனாகிய கர்த்தர் தம்முடைய ஊழியங்களுக்காக தம்முடைய ஜனங்களை வேறு பிரிக்கிறார் என்றும் அவர்களை என்றைக்கும் கைவிடாமல் நடத்துகிறார் என்றும் தாவீது சொல்லுகிறார். கர்த்தரை மட்டுமே நம்புவோம், அப்போது நம்முடைய வாழ்க்கை மிகவும் பிரகாசமாயிருக்கும் என்று சொல்லுகிறதோடு, இன்றைய தியான வசனத்தில் இந்த உலகத்தில் பரிபூரணமாக நிரம்பியிருக்கும் பெருகியிருக்கும் தானியமும் திராட்சரசமும் கொடுக்கிற சந்தோஷத்தை பார்க்கிலும் கர்த்தர் நம்முடைய இருதயத்தில் ஊற்றியிருக்கும் சந்தோஷமே எல்லாவற்றை பார்க்கிலும் மேலானது என்பதாக சொல்லுகிறார். ஆம் பிரியமானவர்களே, கர்த்தர் நம்முடைய இருதயத்தில் நிரப்பியிருக்கும் சந்தோஷத்தை காட்டிலும் மேலானது ஒன்றுமில்லை. இந்த உலகத்தின் தற்காலிகமான சந்தோஷத்தை விட தேவனாகிய கர்த்தர் நமக்குள் நிரப்பியிருக்கும் சந்தோஷமே நிலையானது. இந்த உலகத்தின் ஆஸ்தி, சம்பத்து, பொருட்கள் இவைகளை சம்பாதிக்க நாம் மிகவும் போராடுகிறோம். ஆனால் அவைகளால் கிடைக்கும் சந்தோஷங்கள் தற்காலிகமானது ஆகும். ஜெபிப்போம். ஜீவனுள்ள தேவனே, நிரந்தரமான சந்தோஷத்தை எங்களுக்குள் நிரப்பியிருக்கிறீர். அதற்காக நாங்கள் உமக்கு நன்றி சொல்லுகிறோம். தொடர்ந்து உமக்காக சாட்சியாக வாழும்படியாக கிருபை தாரும், ஆசீர்வதியும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன்.